எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற அரசூர் வராகி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். பெரியவங்களாம் சொல்லுவாங்க, கோயிலுக்கு போனால் கற்பூரம் ஏற்றணும், விளக்கு போடணும்னு. அப்படி தான் நாங்களும் போனோம். ஒரு விளக்கு போடலான்னு ஒரு ஆயாட்ட விசாரிக்கும் போது ரெண்டு விதமான விளக்கு சொன்னாங்க. ஒன்று இருபது ரூபாப்பா, ஒன்று நாற்பது ரூபாப்பா. அப்படின்னா ஐயா நாற்பது ரூபா விளக்கு அப்படின்னு கேட்கும்போது அது பஞ்சகாவியம் விளக்கு பாடணும். அப்படின்னா நான் ஆயான்னு கேட்டதுக்கு ஒரு பெரிய பேனர் எடுத்து கொடுத்து அதை படிக்க சொன்னாங்க. அதை நீங்களே பாருங்களா என்ன இருக்குதுன்னு. பஞ்சகாவிய விளக்குன்னு போட்டு அதுக்கு கீழே நிறைய பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. நாங்களும் ஒன்று ஒன்றா படிக்க ஆரம்பித்தோம். அதில் படிக்கும்போது தான் தெரிஞ்சது, நம்ம கஷ்டங்கள் தீர, கண் திருஷ்டி நீங்க, சகலகல செல்வமும் மற்றும் சௌபாக்கியம் பெற, உ- உடல் ஆரோக்கியம் நலம் பெற, வியாதிகள் நீங்க, கர்மம் விலையிலிருந்து விடுபட, கடன் நிவர்த்தி பெற அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. சரி ஐயா நல்லா இருக்குது, நீங்கள் அந்த விளக்கு எடுத்து கொடுன்னு சொல்ல, அந்த ஆயா அந்த விளக்கு எடுத்து கொடுத்து, நல்லா இருங்கப்பா, உங்கள் குடும்பம் எல்லாம் நல்லாயிருக்கும், நல்லபடியாக இருக்கீங்க, அடுத்த டைம் வந்தாலும் நம்ம கடையிலே வாங்குன்னு சொல்லிட்டு நான் ஆயா அந்த விளக்கை கொடுக்க, உடனே அந்த விளக்கை வாங்கிட்டு, சரி ஐயா நாங்கள் போய் விளக்கு போட்டுட்டு வரோம், சாமி கும்பிட்டு வரோம்னு சொல்ல, சரிப்பா நல்லபடியாக பண்ணிட்டு வாங்கன்னு சொல்ல, அவங்களுக்கு ஓகேன்னு ஒரு சொல்லிவிட்டு அங்கேருந்து விளக்கு போட கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அப்படியே நேராக எல்லோரும் விளக்கு போட்டிருந்த இடத்துல நம்மளும் ஒரு விளக்கு போட்டுட்டு கடவுள்கிட்ட நம்ம குறையெல்லாம் சொல்லிவிட்டு நம்ம சேனலுக்கும் நல்லா வேண்டிக்கிட்டு அப்படியே கோயிலை சுற்றி சுற்றிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற கோயிலை சொல்லுங்கள், முடிஞ்சால் அங்கேயும் வந்து வீடியோ போடுறோம். நீங்களும் அந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள், ஒரு டைம் வந்து கோயிலை பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். இந்த ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் டு உளுந்தூர்பேட்டை ரோட்டில் இருக்கிற அரசூரில் தாங்க இருக்குது. அதுவும் அரசூர் என்ஹெச் பக்கத்துலேயே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் எங்கேயும் எப்போதும் படத்தில் வரும் இல்லையா அரசூர், அந்த அரசூர் தாங்க.